சுமார் 700 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீவைகுண்டத்தை தலைமையிடமாக கொண்டு சிங்கராஜாங்கிற ஒரு மன்னர் ஆட்சி பண்ணியிருக்காரு. அவருடைய பகுதியில் நீர் வந்து பன்னீர் போன்று தெளிவாகவும் சுவை மிக்கதாகவும் இருந்திருக்கு. ஒரு முறை அந்த ஊரை சார்ந்த கனகமணிங்கிற ஒரு பெண்மணி ஒரு குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த பகுதியில் ஒரு முனிவர் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த முனிவர் தவம் பண்ணிகிட்டு இருக்கிற பகுதியில் வந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய கால் இடறி அந்த குடத்தை வந்து அந்த இடத்துல போட்டுடுறாங்க. தண்ணீர் பட்டு அவருடைய தவம் வந்து கலைஞ்சிருது. கோபமான முனிவர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த பெண்மணி கையால் யாரெல்லாம் தண்ணி வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்க உடனே மரணம் அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு சாபத்தையும், அந்த பெண்மணி இறக்கும்போது என்ன வேண்டாலும் அது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் கொடுக்குறாரு முனிவர். இப்படியே போய்கிட்டு இருக்கு. அந்த பகுதியில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு கனி தான் காய்க்குது. அந்த கனியையும் மன்னர் தான் சாப்பிடுவார். இதுக்கு அந்த மன்னர் வந்து அந்த மரத்துக்கு காவல் போட்டிருந்தார். ஒரு நாள் அந்த வழியாக தண்ணி எடுத்துகிட்டு வந்த அந்த கனகமணிங்கிற பெண்மணி குடத்துல அந்த கனி வந்து விழுந்துட்டு அதை அவ கவனிக்கலை, அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடுறான். வீட்டுக்கு வர்ற வழியில் 21 தேவதைகள் அவங்கள மறித்து தண்ணி கேட்குறாங்க. தன்னுடைய சாபம் அறிந்த அந்த கனகமணிங்கிற கூடிய பெண்மணி அவங்களுக்கு தண்ணி கொடுக்க மறுத்துடுறாங்க. அப்படியே அதை வீட்டுக்கும் கொண்டு வந்துடுறாங்க. அதில் அந்த கனி விழுந்ததையும் அவங்க கவனிக்கலை. அப்புறம் அந்த பகுதிக்கு வரக்கூடிய மன்னர் அந்த கனியை பறிக்கிறதுக்கு வாராரு. ஆனால் அங்கே அந்த மரத்தில் அன்னைக்கு பழுக்கக்கூடிய கனி அங்கே இல்லை. கோபம் அடைஞ்ச மன்னர் காவலர்களை வச்சு அந்த பகுதி ஃபுல்லாக தேட வைக்கிறாரு. அப்போ அந்த கனகமணியோட குடத்துல அந்த கனியை பார்க்கக்கூடிய காவலர்கள் அதை மன்னர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. மன்னர் கோபம் அடைஞ்சு அந்த பெண்ணுக்கு மரண தண்டனையும் விதிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த பெண்மணி கடவுளை நோக்கி ஒரு வரத்தை கேட்குறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி முனிவர் ஒரு வரமும் கொடுத்துருக்கிறாரு.
மரணமடையும் சமயத்தில்
வேண்டாங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும், நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். உடனே அந்த பெண்மணி கேட்குறாங்க, இந்த பகுதியில் என்னை போல் யாரும் தண்ணி எடுத்து ஒரு சாபத்தை வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரத்தை கேட்குறாங்க. ஸோ அப்படி அதைய கேட்ட சாஸ்தா அந்த பகுதியில் அந்த பெண்ணை ஒரு சுனையாக மாற்றி அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் தண்ணி வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அந்த நீர் பகுதிக்கு அவரே காவலாகவும் இருக்கிறாரு. அவர்தான் அருஞ்சுனை காத்த அய்யனார். இந்த கோயிலில் மூலவரான சாஸ்தா அமர்ந்த கோலத்தில் இருக்கிறாரு. பரிவார தெய்வங்களாக பேச்சியம்மன், பரமேஸ்வரி அம்மன், தளவாய் மாடன், வன்னியடி ராசன், கருப்பசாமி, சுடலை மாடன், இசக்கியம்மன், பட்டாணிசாமி ஆகியோர் இருக்கிறாங்க. அதே போல் இதில் இருக்கக்கூடிய அந்த சுனையில் குளித்தால் தீராத பிணிகள் விலகுவதாகவும், ஐயனாரை வழிபட்டால் கடன் தீரும் என்றும் துயரத்திலிருந்து நீங்கலாம் என்றும் பக்தர்கள் நம்புகின்றனர்.
வருஷந்தோறும் பங்குனி உத்திர திருவிழா இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலப்புதுக்குடிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. அந்த ஊர்க்காரங்க தான் இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திருநெல்வேலியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் அம்மன்புரம் அப்படிங்கிற ஊருக்கு வரணும். அங்கே இருந்து ஆட்டோவில் இந்த கோயிலுக்கு போகலாம். அது மாதிரி திருச்செந்தூர்லேருந்து வரக்கூடிய மக்கள் திருநெல்வேலி பேருந்தில் ஏறி அம்மன்புரத்தில் இறங்கி அங்கேருந்து வாடகை ஆட்டோவில் பயணிக்கலாம். இந்த கோயிலையும் கோயில் சார்ந்த பகுதிகளிலும் நிறைய சினிமா படங்கள் படம் பிடிச்சிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இயக்குனர் ஹரியோட தாமிரபரணி படத்தோட ஒரு சண்டை காட்சி இங்கே படமாக்கப்பட்டது. நாசருக்கும் விஷாலுக்கும் ஏற்படக்கூடிய சண்டை இந்த கோயில் வளாகத்தில் படமாக்கப்பட்டது தான். பார்க்குறதுக்கே செம்மண் பூமியாக காட்சி தரக்கூடிய இந்த பகுதிக்கு நாமளும் சென்று ஐயனை வழிபட்டு வாழ்வில் மகிழ்ச்சியுடன் செயல்பெற்று வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.